Senthilbalaji அமைச்சராகவே தொடர்வார், தமிழக அரசாணை சற்று முன். செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் என தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழக அமைச்சரவையில் மதுவிலக்கு ஆயத்தீர்வை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை அண்மையில் அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். பதினஞ்சு நாட்களில் நீதிமன்ற காவலில் இருந்து அவரை நேற்று எட்டாம் நாள் அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க உயர் சென்னை நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அவர் தற்போது காவேரி மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் செந்தில் பாலாஜி பொறுப்பு வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை ஆகிய துறைகளை அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் அமைச்சர் முத்துசாமிக்கும் ஒதுக்கீடு செய்ய முதல்வர் மு க ஸ்டாலின் பரிந்துரை செய்து ஒப்புதல் பெற ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பி வைத்தார். இந்த பரிந்துரைக்கு முதலில் ஒப்புக்கொள்ளாமல் இரு கொள்ளாமல் அதில் தவறுகள் இருப்பதாக கூறி கோப்புகளை தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பினார். ஆளுநர் ரவி உடனடியாக தவறுகள் திருத்தப்பட்டு மீண்டும் ஆளுநர் ஒப்புதல் பெற அமைச்சரவை மாற்றம் குறித்த கோப்புகள் ஆளுநருக்கு மா அனுப்பப்பட்டன. இதற்கிடையில் ஆளுநர் மாளிகையிலிருந்து வெளியான செய்தி குறிப்பில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கிரிமினல் வழக்கில் கைது செய்துள்ளதால் அவர் அமைச்சர் பதவியில் தொடர முடியாது என குறிப்பிட்டு இருந்தது. இந்நிலையில் நேற்று மாலை தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. அதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொறுப்பில் இருந்த மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறை தீர்வைகள் அமைச்சரின் உடல்நலம் கருதி தங்கம் தென்னரசு மற்றும் முத்துசாமி ஆகிய அமைச்சர்களுக்கு பிரித்து வழங்கி அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. மேலும் அதில் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்வார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சராக செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் இல்லாமையே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஏற்றுக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம த நம்ம செந்தில் பாலாஜி அவர் வைத்திருந்த அந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கம் தென்னரசுக்கும் முத்துசாமிக்கும் பிரித்து வழங்கப்பட்டது. அதற்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு என்ன ஒரு துறை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குள்ள அவர் வந்து பார்த்திங்கன்னா இலாக்கா இல்லாத துறையாக வந்து பார்த்திங்கன்னா அமைச்சராக தொடர்வார் அப்படின்ட்டு நம்ம நம்ம ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நான் ஃபஸ்ட்டு நிறுத்திடணும். நீங்கள் நம்ம விட மாட்டாங்க, சொல்லிட்டு போகணும். நீ அதிகமாக வேணாம், நம்ம போகணும். மூணு நாளைக்கு போகணும், அதான்.